தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக அந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்ம பதிவில் பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி வந்து ஒரு சமீபமாக ஒரு 30-35 ஆண்டுகளாக குழந்தைகளை அறுவை சிகிச்சை செய்து குழந்தைகளை வெளியில் எடுக்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு பரவலாக இருக்குது. சரிங்களா? இன்னைக்கு அது மருத்துவர் ஆலோசனைப்படி நடக்கிறதுங்கிறதையும் தாண்டி இன்னைக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி பெயினே வேண்டாம், குழந்தைய ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்காங்க. அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட நட்சத்திரத்தில் எடுக்கணும், இப்படிலாம் நிறைய நம்பிக்கைகளில் வந்து மக்கள் வந்து இருக்கிறாங்க. அதனால இன்னைக்கு வந்து டாக்டர் அறிவுறுத்தல் அப்படிங்கிற விஷயத்தையும் தாண்டி பார்த்தீங்கன்னா மக்களுடைய, நான் மூட நம்பிக்கைன்னு தான் சொல்லுவேன், சரிங்களா? மூட நம்பிக்கை தான் சொல்லுவேன். அதிர்ஷ்டம் அந்த மாதிரி விஷயங்களை நம்பிக்கிட்டு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா குழந்தைய வந்து ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் அன்னைக்கு வருது. அது குறிப்பாக வந்து படித்தவர்களிடத்துல ரொம்ப ஜாஸ்தியாக வந்து இருக்கு. அதாவது எஜுகேஷ்னல் நாலேஜ் அப்படிங்கிறது வந்து குறைந்த மக்களை விட எஜுகேஷன் ரொம்ப கூடினவங்க இருக்கிறாங்கல்ல, அது உயர்ந்த பதவிகளில் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட வந்து ரொம்ப அதிகமாக காணப்படுது. இதில் ஒரு வகையில் வந்து டாக்டர்களும் ஒரு சின்ன தப்பு பண்ணுறாங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆப்ரேஷன் பண்ணுறப்போ வந்து அவங்களுக்கு ஜோசியத்தை பற்றி அதை பற்றி தெரியாது. அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் உங்கள் ஜோசியர் இவங்களே வாழ உங்கள் ஜோசியரை பார்த்து கேட்டுட்டு வாங்க, நம்ம நான் பார்த்து எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு வந்து ஒரு சும்மா ஒரு இவங்களுக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி சொல்லி விட்டுருவாங்க. இதை கேட்டு இவங்க வந்து கூட மட்டும் ரொம்ப வந்து குதியாக குதிப்பாங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், என்னுடைய 30 வருஷ அனுபவத்தில் நான் வந்து சொல்கிறேன். நான் வந்து ஒரு 1500 பேருக்காவது இது வரைக்கும் குழந்தை ஆப்ரேஷன் சம்மந்தமாக அதுக்கு வந்து டேட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பேன், சரிங்களா? ஆனால் மிஞ்சி போனால் 10-20 பேருக்கு மேலே யாரும் எடுக்கலை. நான் சொல்கிறது எடுக்கலை மீன்ஸ் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே போனோடனே டாக்டர் அதுக்கப்புறம் வந்து செக் வைப்பாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வந்து எப்படி கொடுப்பேன்னா நட்சத்திரத்தை பார்த்தெல்லாம் கொடுக்க மாட்டேன். எந்த ஒரு குழந்தைக்கும் அவிட்ட நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், இப்போ உங்களுக்கு நான் சொல்கிற பையன் கூட பூர நட்சத்திரம் அப்படியெல்லாம் பார்த்து கொடுக்க மாட்டேன். அதெல்லாம் ஃப்ராட், அதெல்லாம் சீட்டிங், அப்படிலாம் எதுவும் கிடையாது. கிடையாது, அப்படி கிடையவே கிடையாது. எந்த நட்சத்திரத்தில் வேணுமானாலும் குழந்தை பிறக்கட்டும். ஆனால் அந்த குழந்தைக்கு வந்து தொப்புள் கொடி கட் பண்ணக்கூடிய ஒரு நேரத்தில் லக்னம் என்பது ஒன்று வரும். அந்த லக்னம் தான் முக்கியம். அந்த லக்னத்திற்கு பிளானட்ரி பொசிஷன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த குழந்தைகள் வந்து யோகமான குழந்தைகளா, அல்ல தரித்திரியமுடைய குழந்தைகளா, ஊடமான குழந்தைகளா, அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா, இப்படியெல்லாம் வருமே தவிர வெறும் நட்சத்திரத்தை பார்த்து எடுக்கிற மாதிரி முட்டாள்தனம், பைத்தியகாரத்தனம், மூடத்தனம் எதுவுமே கிடையாது. இது டாக்டருக்கு தெரியுமா? தெரியாது. இந்த மக்களுக்கு தெரியுமா? தெரியாது. இதை வந்து அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து ஆப்ரேஷனுங்கிறது இயல்பாக நடக்கட்டும், இயல்பாக நடந்து இயல்பாக குழந்தைகளை வந்து வெளியே வரட்டும், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் நம்ம ஒரு நம்மளே வாலண்டியராக டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு தவறான செயல். சரிங்களா? ஏன் சொல்கிறேன்னா, அந்த லக்னம்ங்கிறது வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ நான் வந்து லக்னங்கிறது நான் எப்போ எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை ஒரு டேட், அந்த டேட்டில் குறிப்பிட்ட டேட்டில் வந்து நம்ம லக்னத்தை ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை காலையில் 7 to 8 இருக்கலாம். ஒரு 7 மணிலேருந்து நீங்கள் 8 மணிக்குள்ளே எடுத்து கொடுங்கன்னு டாக்டர் என்ன சொல்லுவாங்கன்னா, அதெல்லாம் நாங்கள் எங்களால் முடியாது அப்படிம்பாங்க. இப்போ டாக்டர் வந்து வந்துட்டாங்களா, அடுத்தாப்புல நான் ஒரு 11 to 12 நான் ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன். அவங்க எனக்கு ஓபி இருக்குது, ஓபி எல்லாம் பார்க்க முடியாது அப்படின்றவாங்க. அப்போ டாக்டர்கள் ஒத்து வரலையா? அடுத்தது பாருங்க, நான் வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை நல்லா இருக்கு இன்னைக்கு செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கு நாங்கள் குடும்பத்தோடு இருக்கணும், நாங்கள் அதெல்லாம் எடுக்க மாட்டோம் அப்படின்றவாங்க. முடிஞ்சு போச்சா? சரி, இப்போ நைட்டு வந்து ஒரு 7 to 8 எடுங்க அப்படின்னா, ஆஹா அதெல்லாம் முடியாதுங்க, அது வந்து நாங்கள் ஓபி பார்க்குற நேரங்க, அதெல்லாம் செய்ய மாட்டாங்க அப்படின்றவாங்க. சரிங்களா? ரைட்டு, அடுத்தாப்புல இது கொடுங்க. இதுக்கு அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு வேளை நைட்டு ஒரு 10 மணிக்கு மேலே 11 மணிக்குள்ள, இல்லை 11 மணிக்கு மேலே ஒரு 11:30 மணிக்குள்ள எடுத்து கொடுங்கன்னா, அதெல்லாம் அப்பெல்லாம் பண்ண முடியாதுங்க, அதெல்லாம் வந்து ஆக்சிடென்ட் கேஸ் வந்தால் நாங்கள் இதெல்லாம் அந்த நேரத்தில் போய் பண்ண மாட்டோம். அப்புறம் எதுக்கு டாக்டர்கள் வந்து உங்களுக்கு நீங்கள் நட்சத்திரம் பாருங்க எடுக்குன்னு ஏன் சொல்லணும்? இப்போ புரிஞ்சுட்டா? அப்போ வந்து இங்கே வந்து என்ன அப்படிங்கிற டாக்டர்களுக்கும் அதை பற்றின நாலேஜ் கிடையாது, இந்த குழந்தை எடுக்கணும்னு சொல்றவங்களுக்கும் நாலேஜ் கிடையாது. ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க, லக்னம் எப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணாம, ஒரு லக்னம், இந்த லக்னத்திற்கு என்னென்ன பிளானட்டுகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ண தெரியாம நட்சத்திரத்தை நம்பி எடுக்கிற மாதிரியான பைத்தியக்காரத்தனம் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. அவ்வளவு முட்டாள்தனமான செயல். அதனால ஆப்ரேஷன் பண்ணி குழந்தைகளை தயவு செய்து எடுக்காதீர்கள், இது தவறான விஷயம். சரிங்களா? இப்ப நான் சொல்றதெல்லாம் வந்து இந்த ஒரு 1500 குழந்தைகள் சொல்றலாம், இதெல்லாம் நான் டைம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தது. அப்படி கொடுத்து நடக்கல, அதை தான் நான் சொல்ல வரேன். நான் இத்தனை மணி இத்தனை மணிக்கு தான் எடுக்குன்னு சொல்லி கொடுப்பேன். அங்க போனா டாக்டர் அதெல்லாம் என்னால முடியாதுன்றுவாங்க. அப்படி மிஞ்சி போனா வந்து ஒரு ஒரு அதிகபட்சம் ஒரு 30 குழந்தை வேணா வரலாம். இப்போ எனக்கு நாலேஜ் இல்லை, ஒரு 30 குழந்தை வேணா எடுத்திருப்பாங்க நான் சொல்லி கொடுத்த டயத்துல. மித்தபடி ஆயிரக்கணக்கான குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்குற இடத்துல டாக்டர்கள் எடுக்க மாட்டாங்க. அதனால தயவு செய்து இந்த குழந்தைகளை வந்து ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கணுங்கிற ஒரு மோகத்திற்கு பெற்றோர்கள் போகாதீர்கள். ஆப்ரேஷன் இயல்பாக நடந்தா நடக்கட்டுங்க, அதை தப்பா சொல்லலை. இன்னைக்கு டாக்டர் வந்து குழந்தை கிரிட்டிக்கல் அதெல்லாம் பண்ணுங்க, அதெல்லாம் வேறு. ஆனா சும்மா இவங்களே வந்து நான் அதிர்ஷ்டத்துல எடுக்க போறேங்கிற மாதிரிலாம் தயவு செய்து மூட நம்பிக்கையில போய் செய்யாதுங்க. இதெல்லாம் நல்லா இருக்காது. நீங்களே சொந்தம், நீங்களே சூனியம் வச்சுக்கிற மாதிரி, யானை தன் தலையில மண்ணள்ளி போடுற மாதிரி. லக்னம் என்பதை கணிக்க தெரியாத வரைக்கும் எல்லா கிரகங்களும் உங்களுக்கு கெட்டதான் செய்யும். சரியா? அதனால தயவு செய்து இந்த விஷயங்களை செய்யாது. சரிங்களா? Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. எங்களுடைய வீடியோக்கள்லாம் உடனே வந்து சேரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.